Welcome to First Class Tuition Centre. This is Prakash. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி டிஎன்பிஎஸ்சி கிளாஸ் நம்ம பார்க்க இருக்கிறது டென்த்து ஜாகிரஃபி, அதாவது பத்தாம் வகுப்பு புவியியலிருந்து lesson one, important lesson, line by line எடுத்துருக்குறோம். இதில் வந்து ரெண்டாக பிரிச்சுக்கலாம், நிறைய இருக்குது. அதனால் இது பார்ட் ஒன், அடுத்த கிளாஸில் வந்து பார்ட் டூ எடுப்போம். இந்த வகுப்பு வந்து உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இருந்ததுன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் அப்படியே ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வகுப்பு பார்க்கலாம். லெசன் வந்து புவியியலில் ஃபஸ்ட் லெசன், இந்தியா அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு. இந்தியாவோட அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு. உலகளவில் பரப்பளவு அடிப்படையில் இந்தியாவின் இடம் ஏழு. உலகளவில் பரப்பளவு அடிப்படையில் இந்தியாவின் இடம் எவ்வளோ? ஏழு, ஏழாவது இடம். ஆசிய கண்டத்தின் இரண்டாவது மிகப்பெரிய நாடு வந்து இந்தியா. ஆசிய கண்டத்திலேயே இரண்டாவது மிகப்பெரிய நாடு இது இந்தியா. புவியின் மொத்த பரப்பளவில் இந்தியாவின் சதவீதம் வந்து ரெண்டு புள்ளி நாலு விழுக்காடு. புவியோட பூமியோட மொத்த பரப்பளவில் இந்தியாவின் சதவீதம் வந்து ரெண்டு புள்ளி நாலு தான். இந்தியா அதிகபட்சமாக வங்காளதேசத்துடன் நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறு கிலோமீட்டர் நில எல்லையை கொண்டுள்ளது. இந்தியா வந்து அதிகபட்சமாக எந்த தேசத்துடன்? வங்காளதேசத்துடன் நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் நில எல்லையை கொண்டுள்ளது. அதே மாதிரி இந்தியா குறுகிய எல்லையாக ஆப்கானிஸ்தானுடன் நூற்றி ஆறு கிலோமீட்டர் நில எல்லையை கொண்டுள்ளது. அதிகபட்சம் வந்து வங்காளதேசத்துடன் நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறு, குறைந்தபட்சம் வந்து ஆப்கானிஸ்தானுடன் நூற்றி ஆறு புள்ளி நாலு நூற்றி ஆறு கிலோமீட்டர் சாரி. இந்தியாவையும் இலங்கையும் பிரிக்கும் குறுகிய ஆழமற்ற கடல் பகுதி வந்து பாக் நீர் சந்தி. இந்தியாவையும் இலங்கையும் பிரிக்கும் குறுகிய ஆழமற்ற கடல் பகுதி அது பாக் நீர் சந்தி. இந்திய கடற்கரையின் மொத்த நீளம் மற்றும் தீவு கூட்டங்களையும் சேர்த்து, இந்தியா வந்து கடற்கரையோட இந்தியாவில் உள்ள கடற்கரையோட மொத்த நீளம் அதனுடைய தீவு கூட்டங்களையும் சேர்த்து ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினாறு புள்ளி ஆறு கிலோமீட்டர். ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினாறு புள்ளி ஆறு கிலோமீட்டர் இந்திய கடற்கரையின் மொத்த நீளம். அச்ச தீர்க்க பரவல் படி இந்தியா முழுமையும் வடகிழக்கு அரைக்கோளத்தில் அமைந்துள்ளது. எந்த பரவல் படி? அச்ச தீர்க்க பரவல் படி இந்தியா முழுவதும் எதில் இருக்குன்னா வடகிழக்கு அரைக்கோளத்தில் அமைந்துள்ளது. புவி ஒரு டிகிரி தீர்க்க கோட்டை கடக்கும் காலம் நான்கு நிமிடங்கள். புவி ஒரு டிகிரி தீர்க்க கோட்டை கடக்கும் காலம் நான்கு நிமிடம். லைன் பை லைனாக எடுத்துருக்குறோம், தொடர்ந்து பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. குஜராத்தை காட்டிலும் அருணாச்சல பிரதேசத்தில் சூரியன் இரண்டு மணி நேரத்திற்கு முன்பு உதயமாகிறது.
குஜராத்தை விட குஜராத்தை காட்டிலும் அருணா அருணாச்சல பிரதேசத்தில் குஜராத்தை விட ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே சூரியன் வந்து உதயமாகிறது. இந்தியாவின் மத்திய தீர்க்க ரேகை எண்பத்தி ரெண்டு டிகிரி முப்பது மினிட். அதாவது இது மீர்சாபூர், மீர்சாபூருங்கிறது எங்கே இருக்குது? அலகாபாத்தில் வழியாக செல்கிறது. இந்தியாவோட மத்திய தீர்க்க ரேகை வந்து எண்பத்தி ரெண்டு டிகிரி முப்பது மினிட் மீர்சாபர் அலகாபாத் வழியாக செல்கிறது. இந்திய திட்ட நேரமானது கிரீன்விச் சராசரி நேரத்தை விட ஐந்து மணி முப்பது நிமிடம் முன்னதாக உள்ளது. நம்ம இந்திய திட்ட நேரம் வந்து கிரீன்விச் சராசரி நேரத்தை விட ஐந்தரை மணி நேரம் வந்து முன்னதாக உள்ளது. இருபத்தி மூணு டிகிரி முப்பது மினிட் வட அச்சமான கடகரேகை இந்தியாவின் மையத்தில் உள்ளது. இந்தியாவின் மையத்தில் வட அச்சகமான கடகரேகை வந்து இருபத்தி மூணு டிகிரி முப்பது மினிட் மையத்தில் உள்ளது. இந்தியாவின் வடக்கில் இமயமலை முகடுகள் அமைந்துள்ளது. இந்தியாவின் வடக்கில் என்ன இருக்குன்னா இமயமலை முகடுகள் அமைந்துள்ளது. இந்திய இயற்கை அமைப்பு ஆறு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. இந்தியாவின் இயற்கை அமைப்பு ஆறு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. உலகின் மிக இளமையான உயரமான மலைத்தொடர் அப்படின்னு பார்க்குறப்போ இமயமலைகள். உலகின் மிக இளமையான உயரமான மலைத்தொடர் அது இமயமலைகள். உலகின் கூரை என அழைக்கப்படுவது பாமீர் முடிச்சு. உலகின் கூரை என்று அழைக்கப்படுவது பாமீர் முடிச்சு. இமாலயா என்ற சொல் பனி உறைவிடம் என சமஸ்கிருதத்தில் அழைக்கப்படுகிறது. இமாலயா என்ற சொல்லுக்கு பனி உறைவிடம் என்று பெயர். இது வந்து சமஸ்கிருதத்தில் அழைக்கப்படுகிறது. இமாலயா என்ற சொல் வந்து பனி உறைவிடம் என சமஸ்கிருதத்தில் அமை அழைக்கப்படுகிறது. இந்தியாவின் மிக பழமையான மடிப்பு மலை வந்து ஆரவல்லி மலைத்தொடர். இந்தியாவோட மிக பழமையான மடிப்பு மலை எதுன்னா ஆரவல்லி மலைத்தொடர். மேற்கு இமயமலை, அதுக்கு இன்னொரு பேர் திபெத்தியன் இமயமலை. மேற்கு இமயமலை, அதுக்கு இன்னொரு பேர் வந்து திபெத்தியன் இமயமலை, ரெண்டுமே ஒன்று தான் என அழைக்கப்படுவது வந்து டிரான்ஸ் இமயமலை. மேற்கு இமயமலை என அழைக்கப்படுவது டிரான்ஸ் இமயமலை, திபெத்தியன் இமயமலை என அழைக்கப்படுவது டிரான்ஸ் இமயமலை. டெத்திஸ் என்ற கடல் மடிக்கப்பட்டு இமயமலை உருவானது. இமயமலை எப்படி உருவானதுன்னா டெத்திஸ் என்ற கடல் மடிக்கப்பட்டு தான் இமயமலை வந்து உருவானது. இந்தியாவின் மிக உயரமான சிகரம் வந்து எவரெஸ்ட். இந்தியாவின் மிக உயரமான சி சிகரம் இது எவரெஸ்ட். எங்கே இருக்குது? நேபாளத்தோட நேபாளத்தில் இருக்குது. இதனுடைய உயரம் வந்து எட்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தொம்போது மீட்டர். இந்தியாவின் மிக உயரமான சிகரம் எவரெஸ்ட். இதன் உயரம் எட்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தொம்போது மீட்டர், நேபாளத்தில் இருக்கிறது. நேபாளம் மற்றும் சிக்கிம் இடையே கஞ்சன்ஜங்கா சிகரம் அமைந்துள்ளது. நேபாளம் மற்றும் சிக்கிம் இடையே என்ன இருக்குன்னா கஞ்சன்ஜங்கா சிகரம் அமைந்துள்ளது.
இமயமலையில் காணப்படும் பனியாறுகள் வந்து கங்கோத்ரி, சியாச்சின். கங்கோத்ரி, சியாச்சின். இமயமலையில் காணப்படும் பனியாறுகள் கங்கோத்ரி, சியாச்சின். உலகில் அதிக சிகரங்களை கொண்ட மலைத்தொடர் வந்து இமயமலை. உலகில் அதிக சிகரங்களை கொண்ட மலைத்தொடர் இமயமலை. ஒன்பது இருக்குது. மொத்தம் பெரிய சிகரங்கள் வந்து பதினாலு இருக்குது. உலகில் அதிக பெரிய சிகரங்களை கொண்டது வந்து பதினாலு சிகரங்கள் இருக்குது, பெரிய சிகரங்கள். அதில் ஒன்பது வந்து இமயமலையிட்டே இருக்குது. இமயமலை தன்னகத்தை கொண்டுள்ளது. உலகில் அதிக சிகரங்களை கொண்ட மலைத்தொடர் இமயமலை. மிக பெரிய பதினான்கு சிகரங்களில் ஒன்பதை தன்னகத்தை கொண்டுள்ளது. பதினாலுக்கு ஒன்பது வந்து இமயமலை. அடுத்தது இந்திய துணைக்கண்டத்தின் மி முக்கிய கணவாய் வந்து கைபர் போலன். இந்திய துணைக்கண்டத்தோட முக்கிய கணவாய் எது? கைபர் போலன். சிவாலிக் மலைத்தொடர் ஜம்மு காஷ்மீர் முதல் அஸ்ஸாம் வரை நீண்டுள்ளது. எந்த மலைத்தொடர்? சிவாலிக் மலைத்தொடர் ஜம்மு காஷ்மீர் முதல் அஸ்ஸாம் வரை நீண்டுள்ளது. இதன் கிழக்கு பகுதி வந்து டூயஸ் எனவும் மேற்கு பகுதி டூன்கள் எனவும் அழைக்கப்படுகிறது. சிவாலிக் மலைத்தொடர் வந்து ஜம்மு முதல் ஜம்மு காஷ்மீர்லேருந்து அஸ்ஸாம் வரை இருக்குது, நீண்டிருக்கு. இதனுடைய கிழக்கு பகுதி வந்து டூயஸ்ன்னு சொல்லுவாங்க, மேற்கு பகுதி வந்து டூன்கள் என அழைக்கப்படுகிறது. இந்தியாவில் வற்றாத நதிகளின் பிறப்பிடமாக்கப்பட்டது இமயமலை. இந்தியாவில் வற்றாத நதி நதிகளின் பிறப்பிடமாக இருப்பது இமயமலை. தென்மேற்கு பருவக்காற்றை தடுத்து வட இந்திய பகுதிக்கு கனமழையை கொடுக்கிறது. இந்த வட இந்திய பகுதிக்கு கனமழையை எப்படி கொடுக்குதுன்னா தென்மேற்கு பருவக்காற்றையெல்லாம் தடுத்து வட இந்திய பகுதிக்கு கனமழையை கொடுக்கிறது இமயமலை. இந்தியாவின் வற்றாத நதிகளின் பிறப்பிடம் வந்து இமயமலை. அடுத்தது ஆறுகளால் கொண்டு வரப்பட்டு படிய வைக்கப்படும் புதிய வண்டல் மண் காதர். இந்த காதர் பாங்கர் ரெண்டு நல்லா பார்த்துக்குங்க. ஆறுகளால் கொண்டு வரப்பட்டு படிய வைக்கப்படும் புதிய வண்டல் மண் வந்து காதர். பெரும் சமவெளியில் மேட்டு நில வண்டல் படிவுகளை கொண்ட நிலத்தோற்றம் வந்து பாங்கர். பெரும் சமவெளியில் மேட்டு நில வண்டல் படிவுகளை கொண்ட நிலத்தோற்றம் பாங்கர். ஆறுகளால் கொண்டு வரப்பட்டு படிய வைக்கப்படும் புதிய வண்டல் மண் வந்து காதர். ஆரவல்லி மலைத்தொடருக்கு மேற்கில் உள்ள சமவெளி வந்து ராஜஸ்தான் சமவெளி. ஆரவல்லி மலைத்தொடருக்கு மேற்கில் உள்ள சமவெளி அது ராஜஸ்தான் சமவெளி. இது லூனி மற்றும் சரஸ்வதி ஆறுகளின் படிவுகளால் உருவானது. இந்த ஆரவல்லி மலைத்தொடருக்கு மேற்கில் அமைந்துள்ள சமவெளி வந்து ராஜஸ்தான் சமவெளி. ராஜஸ்தான் சமவெளியானது லூனி மற்றும் சரஸ்வதி ஆறுகளின் படிவுகளால் உருவானது.
பஞ்சாப் ஹரியானா சமவெளி வந்து பியாஸ் மற்றும் ராவி ஆறுகளின் படிவுகளால் உருவானது. இந்த பஞ்சாப் ஹரியானா சமவெளி வந்து பியாஸ் மற்றும் ராவி ஆறுகளின் படிவுகளால் உருவானது. அடுத்தது இந்தியாவின் மிகப்பெரிய சமவெளி வந்து கங்கை சமவெளி. இந்தியாவோட மிகப்பெரிய சமவெளி எது? கங்கை சமவெளி. பிரம்மபுத்திரா சமவெளியில் பெரும் பகுதி அஸ்ஸாமில் அமைந்துள்ளது. பிரம்மபுத்திரா சமவெளியின் பெரும் பகுதி எங்கே இருக்குது? அஸ்ஸாமில் அமைந்துள்ளது. இந்த தராய் சதுப்பு நில காடுகள் காணப்படுவது பிரம்மபுத்திரா சமவெளியில். பிரம்மபுத்திரா சமவெளி வந்து பெரும் பகுதி அஸ்ஸாமில் உள்ளது. அதில் தான் அந்த தராய் சதுப்பு நில காடுகள் வந்து காணப்படுகிறது. வண்டல் சமவெளியின் உயர்நிலை பகுதி சார்ஸ் எனவும் அதன் சதுப்பு நில பகுதி பில்ஸ் எனவும் அழைக்கப்படுகின்றன. வண்டல் சமவெளியில் வண்டல் சமவெளியோட உயர்நிலை பகுதி இருக்கு இல்லையா, அது வந்து சார்ஸ், அதனுடைய சதுப்பு நில பகுதி வந்து பில்ஸ் என அழைக்கப்படுகின்றன. தீபகற்ப பீடபூமி வட இந்திய சமவெளிக்கு தெற்கே உள்ளது. தீபகற்ப பீடபூமி வட இந்திய சமவெளிக்கு எங்கே இருக்குது? தெற்கே உள்ளது. இதன் பெரும் பகுதி கடல் மட்டத்திலிருந்து ஆறுநூறு மீட்டர் உயரத்தை கொண்டது. இதனுடைய உயரமான சிகரம்தான் ஆனைமுடி. தீபகற்ப பீடபூமி வட இந்திய சமவெளிக்கு தெற்கே உள்ளது. இதனுடைய பெரும் பகுதி வந்து கடல் மட்டத்திலிருந்து ஆறுநூறு மீட்டர் உயரத்தை கொண்டது. இதுலேயே வந்து உயரமான சிகரம் எது? ஆனைமுடி. எவ்வளோன்னா ரெண்டாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு மீட்டர். ஆனைமுடி சிகரத்தின் உயரம் எவ்வளோ? இருபத்தி ஆறு தொண்ணூத்தஞ்சு, ரெண்டாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு மீட்டர். தீபகற்ப பீடபூமியை இரு பகுதிகளாக பிரிக்கும் ஆறு வந்து நர்மதை. நர்மதை ஆறு வந்து தீபகற்ப பீடபூமியை இரு பகுதிகளாக பிரிக்கிறது. தீபகற்ப பீடபூமியின் தென்பகுதி வந்து தக்கான பீடபூமி, வடபகுதி மத்திய உயர்நிலம். இந்த தீபகற்ப பீடபூமி ரெண்டாக பிரியுது இல்லையா, அதனுடைய தென்பகுதி வந்து தக்கான பீடபூமி, வடபகுதி வந்து மத்திய உவர் நிலம். தீபகற்ப பீடபூமி ரெண்டாக பிரிக்கிறோம். அது வந்து தென்பகுதி தக்கான பீடபூமி, வடபகுதி வந்து மத்திய உயர்நிலம். விந்திய மலைக்கு தென்பகுதியில் பாயும் ஆறுகள் கலக்குமிடம் வங்காள விரிகுடா. விந்திய மலை இருக்கு இல்லையா, இந்த விந்திய மலைக்கு தென்பகுதியில் பாயும் ஆறுகள் கலக்கும் இடம் எங்கே போய் சேருதுன்னா வங்காள விரிகுடா. விந்திய மலையின் தென்பகுதி பிளவு பள்ளத்தாக்கினால் நர்மதை தபதி ஆறுகள் கலக்குமிடம் அரபிக்கடல். விந்திய மலையின் தென்பகுதி பிளவு பள்ளத்தாக்கினால் விந்திய மலையின் தென்பகுதி பிளவு பள்ளத்தாக்கினால் நர்மதை தபதி ஆறுகள்லாம் எங்கே போய் கலக்குதுன்னா அரபிக்கடலில் கலக்குது. மத்திய உயர்நிலம் நர்மதை ஆற்றுக்கும் வட பெரும் சமவெளிக்கும் இடையில் உள்ளது. மத்திய உயர்நிலம் எங்கெங்கே இருக்குது, எது எதுக்கு இடையில்? மத்திய உயர்நிலம் வந்து எது எதுக்கு இடையில் இருக்குன்னா நர்மதை ஆற்றுக்கும் வடபெரும் சமவெளிக்கும் இடையில் உள்ளதா மத்திய உயர்நிலம். ஆரவல்லி மலைத்தொடரின் மிக உயரமான சிகரம் வந்து குரு சிகார். ஆரவல்லி மலைத்தொடரின் மிக உயரமான சிகரம் எது? குரு சிகார். மேற்கு பகுதியில் உள்ள மத்திய உயர்நிலங்கள் மாளவ பீ பீடபூமி என அழைக்கப்படுகிறது. மேற்கு பகுதியில் உள்ள மத்திய உயர்நிலங்கள் என்ன என்று அழைக்கப்படுகிறது? மாளவ பீடபூமி என அழைக்கப்படுகிறது. இப்போ மாளவ பீடபூமியின் கிழக்கு தொடர்பகுதி வந்து பண்டல் கண்ட் எனவும், பண்டல் கண்டின் தொடர்ச்சி வந்து பாகல் கண்ட் எனவும் அழைக்கப்படுகிறது. இந்த மாளவ பீடபூமியோட கிழக்கு தொடர்பகுதி வந்து பண்டல் கண்ட் எனவும், இந்த பண்டல் கண்டின் தொடர்ச்சி தான் வந்து பாகல் கண்ட் என அழைக்கப்படுகிறது. அதாவது அடுத்தது மத்திய உயர்நிலங்களின் வடகிழக்கு பகுதியில் அமைந்துள்ள பீடபூமி சோட்டா நாகபுரி பீடபூமி. மத்திய உயர்நிலங்களின் வடகிழக்கு பகுதியில் என்ன பீடபூமி இருக்குது? சோட்டா நாகபுரி இருக்குது. மத்திய உயர்நில பகுதியின் வடக்கு மற்றும் வடமேற்கு எல்லையில் அமைந்துள்ள மலை வந்து ஆரவல்லி மலை. இப்போ தான் பார்த்தோம். மத்திய உயர்நிலை பகுதியின் வடக்கு மற்றும் வடமேற்கு எல்லையில் என்ன இருக்குன்னா ஆரவல்லி மலை இருக்குது. தக்கான பீடபூமி தோராயமாக முக்கோண வடிவம் கொண்டது. தக்காணம் முக்கோணம். தக்கான பீடபூமி எப்படி இருக்குது? முக்கோண வடிவம் கொண்டது. மேற்கு தொடர்ச்சி மலையின் வடபகுதி வந்து சயாத்ரி. மேற்கு தொடர்ச்சி மலை மலையோட வடபகுதி வந்து சயாத்ரி. கொடைக்கானல் பழனி மலையில் அமைந்துள்ளது. கொடைக்கானல் எங்கே இருக்குது? பழனி மலையில். பூர்வாதிரி என அழைக்கப்படுவது கிழக்கு தொடர்ச்சி மலை. கிழக்கு தொடர்ச்சி மலைக்கு இன்னொரு பேர் பூர்வாதிரி. பூர்வாதிரி என அழைக்கப்படுவது கிழக்கு தொடர்ச்சி மலை. பெரிய இந்திய பாலைவனம், இந்தியாவோட பெரிய பாலைவனம் வந்து தார் பாலைவனம். இது உலகின் பதினேழாவது பெரிய பாலைவனமாகும். இந்தியாவோட மிகப்பெரிய பாலைவனம் அது தார் பாலைவனம். எங்கே இருக்குது? ராஜஸ்தானில் இருக்குது. இந்தியாவின் மிகப்பெரிய பாலைவனம் தார் பாலைவனம் ராஜஸ்தானில் இருக்குது. இது உலகில் பதினேழாவது பெரிய பாலைவனமாகும். மூன்றில் இரண்டு பங்கு நிலப்பரப்பை கொண்டுள்ளது. ராஜஸ்தானில் இருக்குது. மூன்றில் இரண்டு பங்கு நிலப்பரப்பை கொண்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் அரபிக்கடலுக்கும் இடையே அமைந்துள்ளதுதான் மேற்கு கடற்கரை. மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் அரபிக்கடலுக்கும் இடையே என்ன இருக்குது? மேற்கு கடற்கரை இருக்குது. மேற்கு கடற்கரையின் மத்திய பகுதி வந்து கனரா கடற்கரை, வடபகுதி கொங்கணம் கடற்கரை, தென்பகுதி வந்து மலபார் கடற்கரை. இந்த மேற்கு கடற்கரையோட மத்திய பகுதி வந்து கனரா கடற்கரை, வடபகுதி வந்து கொங்கணம் கடற்கரை, தென்பகுதி தான் மலபார் கடற்கரை. மேற்கு கடற்கரையின் முக்கியமான ஏரின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு வேம்பநாடு ஏரி. மேற்கு கடற்கரையின் முக்கியமான ஏரி இது வேம்பநாடு ஏரி.
மகாநதிக்கும் கிருஷ்ணா நதிக்கும் இடைப்பட்ட பகுதி வட சர்க்கார். மகாநதிக்கும் கிருஷ்ணா நதிக்கும் இடைப்பட்ட பகுதி வந்து வட சர்க்கார். கிருஷ்ணா மற்றும் காவிரி ஆற்றுக்கு இடைப்பட்ட பகுதி வந்து சோழமண்டல கடற்கரை. மகாநதிக்கும் கிருஷ்ணா நதிக்கும் இடைப்பட்டது வட சர்க்கார். கிருஷ்ணாவுக்கும் காவிரி ஆற்றுக்கும் இடைப்பட்ட பகுதி வந்து இது சோழமண்டல கடற்கரை. இந்தியாவின் மிகப்பெரிய காயல் ஏரி வந்து சிலிக்கா ஏரி. இந்தியாவின் மிகப்பெரிய காயல் ஏரி இது சிலிக்கா ஏரி. இது மகாநதி டெல்டாவிற்கு தென்மேற்கே அமைந்துள்ளது. இது மகாநதி டெல்டாவிற்கு தென்மேற்கே அமைந்துள்ளது. இந்தியாவின் மிகப்பெரிய காயல் ஏரி வந்து சிலிக்கா ஏரி. தமிழ்நாடு மற்றும் ஆந்திரா எல்லையில் அமைந்துள்ளது பழவேற்காடு ஏரி. இதற்கு இன்னொரு பேர் புலிக்காட்டு ஏரி. பழவேற்காடு ஏரினாலும் புலிக்காட்டு ஏரினாலும் ஒன்று தான். இது எங்கே இருக்குன்னா தமிழ்நாடு மற்றும் ஆந்திரா எல்லையில் அமைந்துள்ளது. தமிழ்நாட்டுக்கும் ஆந்திராவுக்கும் இடையில் உள்ள எல்லையில் அமைந்துள்ளது. தமிழக ஆந்திரா எல்லையில் அமைந்திருப்பது பழவேற்காடு ஏரி. இதன் மற்றொரு பெயர் புலிக்காட்டு ஏரி. இன்றைக்கி கிளாஸில் நம்ம பார்த்தது பத்தாம் வகுப்பு புவியியல் ஜாகிரஃபிலேருந்து டென்த்து ஜாகிரஃபிலேருந்து ஃபஸ்ட் லெசன் பார்த்தோம். இது வந்து பெரிய லெசன், இம்பார்ட்டன்ட் லெசன் கூட லைன் பை லைனாக எடுத்துருக்குறோம். இன்றைக்கி பார்ட் ஒன் பார்த்துருக்குறோம். இதோடைய கண்டினியூ அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். தொடர்ந்து வகுப்பு பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் அப்படியே ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களுக்கு அப்படியே இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நம்ம டியூஷன் சென்டரில் நீங்கள் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு ரிலேட்டிவ்ஸ்லோ அல்லது ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் உங்களுக்கு பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நீங்கள் கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாமே எடுத்துகிட்ருக்குறோம். எக்ஸசைஸு, எக்ஸாம்பிள் எல்லா சம்ஸுமே எடுத்துருக்குறோம். Not only English, அதே மாதிரி மேக்ஸு, இங்கிலீஷ், அதே மாதிரி இதுக்கு முன்னாடி நடந்த அனைத்து பப்ளிக் கொஷினோட கீ ஆன்சர்ஸ் எல்லாமே எடுத்துருக்குறோம். யாராவது உங்கள் சர்க்கிளில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் அப்படியே நீங்கள் ரெஃபர் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்த கிளாஸில் இன்னொரு டாப்பிக்கில் பார்க்குறேன். This is Prakash from First Class Tuition Centre. நன்றி, வணக்கம்.